Tiruvannamalai Chengam சாலையில் அமைந்துள்ள ரமணாசிரமத்தில் ரமண பகவானின் எழுபத்தி நான்காவது ஆராதனை விழா வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இவ்விழாவில் இசைஞானி இளையராஜா கலந்து கொண்டு மனமுருக பாடலை பாடி சாமி தரிசனம் செய்தார். திருவண்ணாமலை செங்கம் சாலையில் அமைந்துள்ள ரமணர் ஆசிரமத்தில் ரமண பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ரமண பகவானுக்கு தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ உள்ளிட்ட பல்வேறு வகையான வண்ண வண்ண மலர்களை கொண்டு மலர் மாலைகள் தொடுத்து வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வர கச்சேரி ஒலிக்க பகவானுக்கு நட்சத்திர ஆரத்தியும் பஞ்ச கற்பூர ஆரத்தியும் காண்பிக்கப்பட்டது. ரமணரின் எழுபத்தி நான்காவது ஆராதனை விழாவில் கலந்து கொண்ட இசைஞானி இளையராஜா பாடல்களை பாடி மனமுருக சாமி தரிசனம் செய்தார்.
அந்த பரம்பொருள் மண்ணிலே மனிதனாய் வந்தது அற்புதம், அற்புதம், அற்புதமே.
இந்த ஆராதனை விழாவில் பல்வேறு மாவட்டம் மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான ரமண பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆசிரமத்திற்கு வருகை தந்த அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கும் ஆசிரமம் சார்பில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.